108 வைணவ திவ்ய தேசங்களில் மயிலாடுதுறை மாவட்டம் திருவண்புருஷோத்தமம் புருஷோத்தமர் கோயில் 30 திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. தமிழக வைணவ தலங்களுள் இத்தலத்தில் மட்டுமே புருஷோத்தமன் என்ற திருநாமத்துடன் திருமால் அருள்பாலிக்கிறார். திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்களில் பெருமாளை அயோத்தி ராமராக மங்களாசாசனம் செய்து பெருமாளைப் பற்றி பாடுபவர் மட்டுமல்லாது கேட்பவருக்கும் அனைத்து நலன்களும் கிட்டும் என்று பாடியுள்ளார். மூலவர் புருஷோத்தமன் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்பாலிக்கிறார். தாயார் புருஷோத்தம நாயகி தென்கிழக்கு பகுதியில் தனிச்சந்நிதியில் அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். வறுமை நீங்க, கல்வி அறிவு சிறக்க, குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைய பக்தர்கள் இத்தலத்தில் வழிபாடு செய்கின்றனர்.